திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று முதல் ஐநூற்றி தொண்ணூறு வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. நாசிக்கதோ முகம் பன்னிரண்டங்குலம் நீ சித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மாசிட்ட மாயோகம் வந்து தலை பெய்தும் தேகத்துக்கென்றும் சிதைவில்லையாகுமே. மூக்கினில் இருந்து உள்முகமாக பன்னிரண்டு அங்குலம் அளவில் இதயம் இயங்கும் இடத்தில் இருப்பது அநாகத சக்கரம். அவ்விடத்தில் மனம் வைத்து அதற்குரிய மந்திரத்தால் நீ ஈசனை நினைந்து இந்த யோகத்தை செய்யும் திறமையினால் பெரும் சித்திகளும் பெற்று மாயோகமான பிரத்யாகாரம் கைகூடும். இவ்வாறு ஈசனை நினைந்து அநாகத சக்கரத்தில் செய்யும் இந்த யோகத்தினால் தேகம் வலுவடைந்து உடம்புக்கு எந்த கேடுகளும் வராது, அழிவே இல்லாத நிலை வந்து சேரும். பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு. சோதிரேகை சுடரொளி தோன்றிடீர் கோதில் பரானந்தம் என்றே குறிக்கொண்மின் நேர்த்திகள் கண்டத்தை நில ஒளி எய்தினால் ஓதுவதுன்னுடல் உன்மத்தமாமே. சோதி ஒளி கீற்று மின்னல் போல் சுடரொளியாக ஆஞ்ஞா சக்கரத்தில் தோன்றினால் குறையில்லாத பரமானந்த பெருநிலை அதுவென்று குறிப்பினால் உணர்ந்து கொள்வீர். அது கண்டத்தின் நேரே திகழும் விசுத்தி சக்கரத்தில் மூலாதாரத்தில் நின்ற கனல் ஒளி வந்து நின்றால் அங்கு ஓது ஓதுகின்ற சிவசிவ கதியினால் உன் உடல் உன் மத்தமான ஆனந்த நிலையை அடையும். இப்படி மூலாதாரத்தில் இருந்து ஆஞ்ஞா வரை கனலையும் அனலையும் கூட்டிச் செய்யும் வாசியினால் மேலேறி அதற்குரிய மந்திரங்களை மனதால் செபித்து செய்யும் யோகம் பிரத்யாகாரம் ஆகும். பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி மூன்று. மூலத்துவாரத்தை முக்கரமிட்டிரு மேலை துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு வேலொத்த கண்ணை வெளியில் விழித்திரு காலத்தை வெல்லும் கருத்திது தானே. மூலாதாரத்தில் ஓங்காரத்தை சொல்லி வாசியை எழுப்பி அங்கிருக்கும் கனலை பஞ்சாட்சரத்துடன் கூடி ஆறு ஆதாரங்களையும் கடந்து மேலேற்றி சகசிரதளம் எனும் உச்சி துவாரத்தின் வழியே ஊடுருவி அங்கேயே மனத்தை அகலவிடாமல் வைத்திரு. வேல் போன்ற வடிவில் கூர்மையுடன் விளங்கும் கண்ணை அகத்தே விளங்கும் சித்த வெளியில் சேர்த்து விழிப்புடன் இரு. விதியையும் காலத்தையும் வென்று அழியா நிலையடையும் அறிவு இது தானே.
பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி நான்கு. எருவிடும் வாசல் கிருவிரன் மேலே, கருவிடும் வாசல் கிருவிரல் கீழே, உருவிடும் சோதியை உள்கவல்லார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே. மலம் வெளியேறும் வாசலான குதத்திற்கு இரண்டு விரல் அளவில் மேலேயும், கருவாகும் சுக்கில சுரோனிதம் வெளிவரும் வாசலான ஆண் பெண் உறுப்புக்கு கீழே இரண்டு விரல் அளவில் இருக்கும் மூலாதாரத்தில் கனலாக நிற்கும் குண்டலினி சக்தியை வாசியினால் உட்புகுந்து எழுப்பி மேலேற்றி உயிரில் விளங்கும் சோதி ஒளியில் கலந்து ஒன்றாக்கி நிற்க வல்லோர்களின் உள்ளத்தில் ஈசன் பரம்பொருளாய் தோன்றி கலந்து நின்றானே. பாடல் எண் ஐநூற்றி எண்பத்தி ஐந்து. ஒரு கால் உபாதியை ஒன் சொதி தன்னை பிரித்துணர் வந்த உபாதி பிரிவை கரைத்துணர் உன்னல் கரைதல் உள்நோக்கல் பிரத்தியாக்கார பெருமை அதாமே. மாயையும் இறைவனும் சேர்ந்தே இவ்வுடலிலும் நம் ஆன்மாவிலும் கலந்து நின்றுள்ளது. ஒளி மிகுந்த சோதியாக விளங்கும் ஈசனை அறிய விடாமல் மாயை மறைத்து நிற்கின்றது. இந்த மாயையை தன் ஆன்மாவில் இருந்து விலக்கி அந்த ஆன்மாவை பரிசுத்தமாக்கி பரம்பொருளுடன் கரைத்து அவ் ஈசனை அவ்வீசனை உணர வேண்டும். ஆதலால் உடல் உள்ளிருக்கும் ஆராதாரங்களையும் கண்டு கலந்து அதையும் கடந்து மனதில் ஈசனையே நினைந்து அதன் உள்நோக்கி பார்த்து செய்யும் சாதனையே பெருமை மிக்க பிரத்யாகாரம் என்னும் யோகம். பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி ஆறு. புறப்பட்ட வாயு புகலிடா வண்ணம் திறப்பட்ட நிச்சயம் சேர்ந்துடன் நின்றாள் உறப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகையானே. உடலிலிருந்து மூச்சாக வெளியேறி புறப்பட்ட பிராணவாயுவை மீண்டும் மூச்சாக புகுந்து பிராணவாயுவை இழுத்து வெளியேறா வண்ணம் வாசியை திறம்பட நடத்தி மெய்ப்பொருளில் சேர்ந்து நின்றால் அங்கே உள்ளமும் வலுப்பட்டு உறுதியுடன் விளங்கும். இந்த உள்ளத்தில் உறையும் ஈசனும் நம்மை விட்டு விலக மாட்டான். ஆகையினால் மூச்சினால் வெளிப்போகும் பிராணவாயுவை வாசியினால் கட்டி பெருந்தகையாளனாகி ஈசனுடன் சேர்ந்து நில்லுங்கள். பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி ஏழு. குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும் வெறுப்பிருள் நீங்கி விகிர்தனை நாடும் சிறப்புறு சிந்தையை சிக்கன்றுணரில் அரிப்புறு காட்சி அமரருமாமே.
இந்த குறிப்பினை உணர்ந்து உள்ளத்தின் உள்ளே நிறுத்திச் செய்யும் பிரத்யாகார யோக சாதனையினால் உலகம் முழுவதும் அவர் உள்ளத்தில் தோன்றும். உலகில் எங்கு நடப்பதையும் இருந்த இடத்தில் இருந்தபடியே கண்டு அறிவார். வெறுக்கத்தக்க ஆணவம் என்னும் இருள் நீங்கி இறைவனையே மனம் நினைந்து நாடி நிற்கும். பெருமை நிறைந்த அறிவை சிக்கென பற்றி நின்றால் அச்சிந்தையால் சிவனை உணரலாம். அவ்வறிவால் அடையும் மெய் ஞானத்தால் ஈசன் அருட்காட்சியும் அருளும் பெற்று அமரர்கள் போல் அழியா நிலையை அடையலாமே. ஏழு தாரணை. பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி எட்டு. கோணா மனத்தை கூறிக்கொண்டு கீழ் கட்டி வீணா தண்டூடே வெளியுறத்தா நோக்கி காணா கண் கேளா செவி என்றிருப்பார்க்கு வானால் அடைக்கும் வழியது வாமே. மனத்தை அலைய விடாது நேராக குறியாய் நிற்கும் மெய்ப்பொருளில் கொண்டு போய் நிறுத்து. மூலாதாரத்தில் வாசியை கீழ் இறக்கி கனலை எழுப்பி அதை தண்டின் வழியாக மேலே ஏற்றி வெளியினில் சேர்த்து அதிலேயே தாரணை செய்தவாறே பார்த்ததை பார்த்தபடியே இருந்தால் ஐம்புலன்களும் அவ்வெளியில் அடங்கி நிற்கும். கண் விழித்திருந்தும் வெளிப்பார்வை இல்லாமலும் கண் விழித்திருந்தும் வெளிப்பார்வை இல்லாமலும் காது ஓசைகள் எதையும் கேட்காமலும் குருடு செவிடு போல் இருந்து இந்த தாரணை யோகத்தில் இருப்பார்க்கு வாழ்நாள் எனும் விதி கூடி இறப்பை தடுக்கும் வழி அதுவாகும். பாடல் எண் ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது. மலையார் சிரத்திடை வானீர் அருவி நிலையார பாயும் நெடுநாடியூடு போய் சிலையார் பொதுவில் திருநடமாடும் தொலையாத ஆனந்த சோதி கண்டேனே. கைலை மலையான் ஈசன் தன் தலையில் ஆகாய கங்கை நீரை அருவியாக சூடி நின்றுள்ளான். அந்த கங்கை நீர் பாய்ந்து வரும் உச்சியில் நிலையாக நின்ற நீரில் இருக்கும் வாசல் வழியாக சுழுமுனை நாடியில் வாசியினால் ஊடுருவி உள்ளே போய் சிற்சபையில் எல்லோரிடத்திலும் பொதுவாக இருந்து நடனமாடும் ஈசனின் அருள் பெற்று முடிவில்லாத ஆனந்தம் அருளும் சோதி ஒளியைக் கண்டு அதிலேயே தாரணை யோகம் செய்தபடியே இருந்தேனே. பாடல் எண் ஐநூத்தி தொண்ணூறு. மேலை நீளத்தினால் வேதக பெண் பிள்ளை மூல நிலத்தில் எழுகின்ற மூர்த்தியை ஏல எழுப்பி இவளுடன் சந்திக்க பாலனுமாவான் பார் நந்தியானையே. அனைவருடம்பிலும் மேலான இடமான உச்சியில் மாறுபாடு இல்லாமல் பத்து வயது பெண் பிள்ளையாக வேதம் சொல்லும் சிற்சக்தி என்னும் வாளை அமர்ந்துள்ளாள். மூலாதாரத்தில் இருக்கும் குண்டலினி சக்தியை யோகத்தினால் எழுப்பிக் கொண்டு வாசியினால் மேலேற்றி வாழையுடன் சேர்த்து நிறுத்தி அங்கே இந்த தாரணை செய்தால் கிழவனும் குமரனாக இளமையுடன் இருப்பான். இது இவ்வுலகில் இறைவனை இணைந்து இறவா நிலை அடைவதற்கு உண்மையான வழியாகும். இதை என் நந்தி மீது ஆணையாக சத்தியம் என உண உரைக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.